பூர்வீக நிலம் ஒரு மனிதருக்கு உயிர் மூச்சு, அவனது மூதாதையரின் நினைவு சின்னம். அத்தகைய பூர்வீக மக்களின் வாழ்விடங்களை வளர்ச்சி என்னும் பெயரில் சரியான திட்டமிடல் இல்லாமல் துறைமுகம் அமைக்கிறோம், அணு உலைகள் அமைக்கிறோம், மேம்பாலங்கள் அமைக்கிறோம் மற்றும் 8 வழி 4 வழி சாலைகள் அமைக்கிறோம் என்ற பெயரில் அந்த பூர்வீக மக்களின் விருப்பம் இல்லாமல் அவர்களது விளைநிலங்களையும் வாழ்விடங்களையும் கையகப்படுத்தி அம்மக்களின் கண்ணீருக்கு ஆளாகி ஏதோ சில தனிநபர் முதலாளிகளுக்காக அரசு அதிகாரத்தை பயன்படுத்தும் நிகழ்வுகளை இந்நாட்களில் நாம் அதிகமாக பார்க்கிறோம். இதே செயல்பாடுகள் பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கும் போது 1 அரசர்கள் 21ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாபோத்தின் திராட்சை தோட்டம் பற்றிய நிகழ்வுகள் தற்போதைய காலத்திலும் நடந்து கொண்டிருக்கும் ஏழை மக்கள் மீதான அதிகார சுரண்டல்களை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அந்த நாபோத்தின் திராட்சை தோட்டத்தில் நிகழ்ந்த அதிகார சுரண்டல்களையும் அடக்குமுறைகளையும் செய்த அந்த அரசர்களுக்கு இறுதியில் என்ன ஆனது என்பதை நாம் இன்றைய காலகட்டத்திலும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாபோத்தின் திராட்சை தோட்டம் பற்றிய இந்த சிறிய நாடகத்தை நமது பங்கின் நான்காம் அன்பிய மக்கள் உங்கள் முன் காட்சிகளாக கொண்டு வருகிறோம்.
ராஜாதி ராஜ, வீராதி வீர, தாவீதின் மகன், இஸ்ராயேலின் தலைவன், நமது அரசன் ஆகாபு வருகிறார், வருகிறார், வருகிறார்.
பேரரசர் ஆகாபு நீடூழி வாழ்க!
வாழ்க, வாழ்க!
மிக்க மகிழ்ச்சி. அமருங்கள், அமருங்கள்.
மன்னாதி மன்னா, தங்களை நடனமாடி மகிழ்விக்க அரேபியாவிலிருந்து மாட அழைக்கலாமா?
சபமக தகிட்ட ததி மித கிட்ட ததி மிதிரன. சபமக தகிட்ட ததி மித கிட்ட ததி மிதிரன. ச ரி க க பரி, ரி க ரி நி ச ரி க க பரி. சபமக மம க மம க மம க மம க ப க க ரி ச நி ச. க ரி ச நி ச. ¿Dónde está mi gente? Say yeah, yeah, yeah.
Takita tadi midirana, takita tadi midirana. Karisa, karisa, karisa. Karigaza, sakarigaza, sakarigaza. C'est comme ci, c'est comme ça, ma chérie, la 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 la. Karisa, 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 ri ba ba da ri ba ba di sa.
அமைச்சரே, ஆஹா, அற்புதம், அற்புதம்! சிறப்பான நடனம், சிறப்பான ஏற்பாடு கூட. உமது சேவைக்கு இதோ 50 பொற்காசுகள் பரிசு.
50 பொற்காசுகளா? நன்றி மன்னா, நன்றி. உங்களுக்காக இன்னும் பல பல நாட்டு அழகிகள் வரிசையில் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களை பிறகு கவனித்துக் கொள்ளலாம்.
அம்மா, அம்மா, இதோ தண்ணீர், அருந்துங்கள். மிகவும் சுவையாக உள்ளது. அம்மா, நான் கொஞ்சம் திராட்சை பழம் எடுத்துக்கொள்ளவா?
கொஞ்சம் என்ன, கூடையோட எடுத்துக்கொள் மகளே. அப்படியே கொண்டு வீட்டில் வைத்துவிடு. இந்தா.
ஐயோ அம்மா, நான் சாப்பிட கேட்டேன், நீ நல்ல வேலை வாங்குறாயே.
அப்பா, அப்பா, நீ எப்படி அம்மாவை திருமணம் செய்து கொண்டாய்? இப்படி எல்லோரையும் வேலை வாங்குகின்றார்களே, இப்படித்தான் உங்களையும் வேலை வாங்குவார்களோ?
ஆமாம் மகனே, என்ன செய்வது? அந்த நாளை எண்ணித்தான் கவலைப்படுகிறேன்.
ஆமா ஆமா, நல்ல கவலைப்படுவீங்க. வீட்டுக்கு வாங்க, கவலைய போக்குறேன்.
அப்போ இன்னைக்கு அப்பாவுக்கு அடியும் உதையும் தான். நல்லா வாங்குங்க வாங்குங்க.
ராஜாதி ராஜ, வீராதி வீர, தாவீதின் மகன், இஸ்ராயேலின் தலைவன், நமது அரசன் ஆகாபு வருகிறார், வருகிறார், வருகிறார்.
அரசே, நீர் நீடூழி வாழ்க. இந்த எளியோனின் இல்லத்திற்கு அரசர் வரலாமா? சொல்லி அனுப்பியிருந்தால் நானே ஓடோடி வந்திருப்பேனே.
வணக்கம் அரசே, வாருங்கள், இதில் அமருங்கள்.
அரசே, அரசே, இது எங்கள் திராட்சை தோட்டத்திலிருந்து உருவாக்கிய ரசம். அருந்தி பாருங்கள் அரசே.
சிறப்பாக உள்ளது. நன்றி. naboth, உனது திராட்சை தோட்டத்தை பற்றி பேசதான் நான் இங்கு வந்தேன்.
சொல்லுங்கள் அரசரே.
வேறொன்றுமில்லை, உனக்கு தெரிந்ததுதான். உனது திராட்சை தோட்டம் எனது அரண்மனைக்கு அருகில் இருக்கிறதல்லவா? அதை நான் காய்கறி தோட்டமாக்க விரும்புகிறேன். எனவே அதை நீ எனக்கு விற்றுவிடு.
ஐயோ அரசே, எளியோனை மன்னிக்க வேண்டும். அது என் மூதாதையரின் சொத்து. அதை நான் எப்படி விற்க முடியும்?
naboth, நீ அந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு தந்துவிட்டால் அதைவிட நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருகிறேன். வேண்டுமென்றால் அதற்கு பதிலாக வெள்ளி காசுகளை கூட நான் உனக்கு விலையாக தருகிறேன்.
அரசரே, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். எங்களிடம் இருப்பதோ ஒரே ஒரு திராட்சை தோட்டம். அதுவும் எங்கள் முன்னோர் தந்தது. இதுதான் எங்கள் ஒரே அடையாளம். என்னால் அதை விட்டு தர முடியாது. தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள் அரசே.
அடிமையே, அரசருக்கு இப்படியா பதில் கூறுவாய்?
ஐயோ, என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள், வலிக்கிறது. ஐயோ அரசே, அரசே, என்னை விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள். நான் எந்த தவறும் செய்யவில்லை அரசே, என்னை விட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள், அடிக்காதீர்கள். ஐயோ, ஐயோ, ஐயோ.
நிறுத்துங்கள், நாம் போகலாம்.
அன்பே, அன்பே, என்ன ஆகிவிட்டது உங்களுக்கு? உடல் நலம் சரியில்லையா? என்னதான் ஆயிற்று உங்களுக்கு? சிறு பிள்ளையை போல் நடந்து கொள்கிறீர்களே.
என்னை தொந்தரவு செய்யாமல் விடுவாயா? எனக்கு கொஞ்சம் தனிமை வேண்டும்.
அப்படியென்றால் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை என்று எனக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும். நான் தீர்த்து வைக்கிறேன்.
நான் அந்த நாபோத்திடம் பேசினேன். உன் திராட்சை தோட்டத்தை அதற்கான வெள்ளிக்காசுக்கு கொடுத்துவிடு. உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக திராட்சை தோட்டத்தை தருவேன் என்றேன். அதற்கு என் திராட்சை தோட்டத்தை உனக்கு தரமாட்டேன் என்று மறுத்துவிட்டான் அவன்.
இஸ்ராயேல் நாட்டிற்கே பேரரசனாகிய நீர் இப்படி சிறு பிள்ளையை போலவா நடந்து கொள்வது? எழுந்திருந்து உணவருந்தி மனமகிழ்வாயிரும். அந்த இஸ்ரேலனாகிய நாபோத்தின் தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைக்கிறேன். யார் அங்கே?
இஸ்ராயேலின் பேரரசியே வாழ்க!
நான் அரசர் ஆகாபு பெயரால் மடல்கள் எழுதி தருகிறேன். இம்மடல்களை நீங்கள் நாபோத்தின் நகர பெரியோரிடம் கொடுங்கள். அவர்கள் ஊரை கூட்டி நாபோத்தின் மீது பொய் பழி சுமத்தி அவனை கல்லால் எறிந்து கொல்லட்டும்.
அப்படியே ஆகட்டும் அரசியே.
அந்த நாபோத்திற்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என நமது அரசன் ஆகாபு ஆணை பிறப்பித்திருக்கிறார். எனவே காவலர்களே, பிடித்து வாருங்கள் அந்த நாபோத்தை.
அப்படியே ஆகட்டும் நீதிபதியாரே.
சாட்சிகளே, இவன் மீது நீங்கள் வைக்கும் குற்றச்சாட்டு என்ன?
மதிப்புக்குரிய நீதிபதியாரே, இவன் இஸ்ரேலின் கடவுளையும் நம் அரசரையும் பழித்துரைத்தான். அதை நாங்கள் எங்கள் காதால் கேட்டோம்.
ஆமாம் ஆமாம், இவன் நம் கடவுளை பொய்யான கடவுள் என்றான். நமது அரசரை கூட கோழை என்றான்.
இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. நீதியரசரே, இவர்கள் பொய் சொல்கிறார்கள். நான் அப்படி எந்த தவறும் செய்யவில்லை.
இல்லை, இல்லை, இவன் சொல்வதெல்லாம் பொய். இவன் அரசன் செய்யும் எல்லா செயல்களையும் விமர்சனம் செய்கிறான். அரசன் புதிதாக உருவாக்கி கொண்டிருக்கும் காய்கறி தோட்டத்தை கூட தேவையற்ற வீண் செயல் என்கிறான். அரசன் என்ன தோட்டக்காரனா? அதுக்கு என் தோட்டத்தை வேறு கொடுக்க வேண்டுமாம் என பிரச்சாரம் செய்கிறான். இது கடவுளுக்கே அழுக்குமா?
பொய், பொய், அத்தனையும் பொய். ஐயோ கடவுளே, நீங்களாவது என்னை காப்பாற்றுங்கள்.
அமைதியாக இரு. சாட்சிகளே, இவன் அரசனையும் கடவுளையும் பழித்துரைத்ததை கண்களால் பார்த்தீர்களா? காதால் கேட்டீர்களா?
ஆமாம், ஆமாம், நாங்கள் பார்த்ததும் உண்மை, கேட்டதும் உண்மை.
நாபோத்தே, நீ கடவுளையும் நமது அரசரையும் பழித்துரைத்த குற்றத்திற்காக உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன். காவலர்களே, நாபோத்தை கல்லால் எறிந்து கொல்லுங்கள்.
ஐயோ, ஐயோ, என்னை விட்டு விடுங்கள். நான் தவறு ஒன்றும் செய்ய, விட்டு விடுங்கள். ஐயோ, ஒரு தவறும் செய்யாத எனக்கு மரண தண்டனை. விட்டு விடுங்கள் என்ன. ஐயோ, உங்களை கெஞ்சி கேட்கிறேன் என்ன. நான் என்ன தவறு செய்தேன்? என் குடும்பத்தை யார் பார்ப்பார்? ஐயோ, என் பிள்ளைகள், என் மனைவி. ஐயோ கடவுளே, ஐயோ முடியவில்லை, நிறுத்துங்கள், வலிக்கிறது. ஐயோ, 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 ஐயோ.
அரசரே, இன்னுமா நீர் சோகமாயிருக்கிறீர்? அந்த naboth இறந்து விட்டான். இனி அந்த தோட்டம் உமக்குதான் சொந்தம். உண்டு குடித்து மகிழ்ந்திருங்கள்.
என்ன, naboth இறந்து விட்டானா? மிக்க மகிழ்ச்சி. அன்பே, நீ சாதிக்க பிறந்தவள். நீ என் பக்கம் இருக்கும் வரை எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஆஹா, அரசர் முகத்தில் புன்னகை. நற்செய்தி, நற்செய்தி. அரசே, இந்த மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டாமா? உடனடியாக அந்த அரேபிய அழகிகளை அழைக்கலாமா?
உமக்கு உம் பிரச்சனை. கொண்டாடுவோம் அமைச்சரே, கொண்டாடுவோம். அனைவருக்கும் மதுவையும் பரிமாறுங்கள். எங்கே அந்த அரேபிய அழகிகள்? வரச் சொல்லுங்கள் அவர்களை.
దిక్కు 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 నాగ్, దిక్కు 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 నాగ్, దిక్కు దిక్కు దిక్కు. దిక్కు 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 నాగా నాగో నా దివ్య సుందర నాగో నాగా దిక్కు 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 నాగా నాగో నా దివ్య సుందర నాగో నాగా. నాగెట్టి సాలగాడ నాకెట్టి పనిరో, నావగట్టి సేలగాడ నాకెట్టి పనిరో, నాగెట్టి సాలగాడ నాకెట్టి పనిరో, నావగట్టి సేలగాడ నాకెట్టి పనిరో, సందాల సంతగాడ నాకెట్టి పనిరో, సాకిరేవు తగువగాడ నాకెట్టి పనిరో, తిరగబెట్టి మరగబెట్టి మిగలబెట్టి తగలబెట్టి ఎలగబెట్టి నా నీ ఎవ్వార చాలురో. కొంపకొచ్చి పోరోయ్ కొడనగ కొంప ముంచుతాందో ఈడు బాగా. కొంపకొచ్చి పోరోయ్ కొడనగ కొంప ముంచుతాందో ఈడు బాగా.
రాయ్ సెట్టినాగ సంగు తాంది పోయిటే పడగలాగా. దిగ్గు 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 నాగా నాగో నా దివ్య సుందర నాగో నాగా దిగ్గు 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 నాగా నాగో నా దివ్య సుందర నాగో.
நிறுத்துங்கள்.
நீ யார் மூடனே? எனது அரசவைக்குள் வந்து என்னையே நீ அதிகாரம் செய்கிறாய்?
யார் மூடன்? நானா? நான் தான் எலியா. உண்மை கடவுளின் பெயரால் இறைவாக்கு உரைப்பவன். நான் மூடனா?
எலியாவா? உமக்கு என்ன வேண்டும்? நீர் இங்கு வந்த காரணம்தான் என்ன?
எனக்கு என்ன வேண்டுமா? உமக்குத்தான் வேண்டும் திராட்சை தோட்டம். அதுவும் நாபோத்தின் திராட்சை தோட்டம். எனக்கு நீதி வேண்டும் அரசே, நீதி. அதற்குத்தான் ஆண்டவர் உன்னிடம் என்னை அனுப்பியுள்ளார்.
நீதி வேண்டுமா? அப்படியெனில் நான் அநீதி செய்தேன் என்கிறீரா?
என்ன, அநீதி செய்யவில்லையா? நீ இவ்வளவு செல்வத்தையும் சொத்துக்களையும் வைத்திருந்தாலும் ஏழை நாபோத்தின் தோட்டத்தின் மீது ஆசை கொண்டாயே, அது அநீதி இல்லையா? அவன் அதை தர மறுத்தவுடன் அவன் மீது பொய்ப்பழி சுமத்தினாயே, அது அநீதி இல்லையா? எப்பாவமும் செய்யாத அவனை கல்லால் எறிந்து கொன்றாயே, அது அநீதி இல்லையா? அவனது மனைவி குழந்தைகளை அங்கே அழ வைத்துவிட்டு இங்கே நீ அழகிகளோடு கூத்தடிக்கின்றாயே, அது அநீதி இல்லையா? படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், கவனமாய் கேள். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும்.
ஐயோ, என் எதிரியே, நீ என்னை கண்டுபிடித்து விட்டாயா?
ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு உன்னையே விற்று விட்டாய்.
இதோ படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், நான் உனக்கு தீங்கு வரச் செய்வேன், உனது வழிமரபை ஒழித்து விடுவேன். இஸ்ராயேல் ஆண் மக்களை ஆகாபிடமிருந்து வெட்டி எறிவேன்.
என்ன தைரியம் இந்த கிழவனுக்கு! அரசன் மீதே குற்றம் சாட்டுகிறான், அரசனையே சபிக்கிறான். காவலர்களே, இவனை பிடித்து சிறையில் அடையுங்கள், சித்திரவதை செய்யுங்கள்.
<laughs> ஈசபேலே, எல்லாவற்றிற்கும் காரணம் நீதான் என்பது எனக்கு தெரியும். படைகளின் ஆண்டவர் மேலாணை, இஸ்ராயேலின் மதிலருகே நாய்கள் உன்னை தின்னும். ஆகாபை சார்ந்தவர்கள் நகரினுள் மடிந்தால் நாய்களுக்கு இரையாவர். நகர்ப்புறத்தே இறந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவர்.
ஐயோ ஐயோ, நான் மாபெரும் தவறு செய்து விட்டேன். என் மீதும் என் மக்கள் மீதும் குற்றப்பழி விழுந்து விட்டது. என் மதியை இழந்து என்னையே விற்று விட்டேனே. ஐயோ ஐயோ, நானும் எனது மக்களும் நாய்களுக்கா இரையாக வேண்டும். ஐயோ கடவுளே, ஐயோ. ஆண்டவர் எலியா வழியாக முன்னுரைத்தது போலவே அரசன் ஆகாபு போரில் இறந்தான். அவனது இரத்தத்தை நாய்கள் நக்கின. அவன் மனைவி ஈசபேலும் எதிரிகளால் கொல்லப்பட்டு நாய்களுக்கு இரையாக்கப்பட்டாள். ஏழைகளை வஞ்சிப்பவர்களுக்கும் அநியாயமாய் தீர்ப்பிடுபவர்களுக்கும் நாபோத்தின் திராட்சை தோட்டம் ஒரு